ரெண்டாயிரத்தி பதினெட்டு எட்டாம் ஆண்டு ஆல் பார்ட்டி மீட்டிங் நடந்த போது இவங்க ரெண்டு பேரும் தான் ஜால்ரா அடிச்சு குடிசோறு பண்ணாங்க. அவங்க பண்ண துரோகத்தால் தானே இன்னைக்கு இது போச்சு. அவங்க தான் குற்றவாளிகளா இருக்கிறாங்க. முதல்ல வேற என்ன செய்ய முடியும்? அவங்க அன்னைக்கு ஏன் ஆதரிச்சாங்க தெரியுமா? நான் தான் சொன்னல, மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் பணியிடங்களை நிரப்பட்டோம் நிரப்பட்டோம். அதுக்கு பிறகு எந்தெந்த சமுதாயத்துக்கு எப்போதும் நீங்க ஆய்வு பண்ணுங்க, வெளியிடுங்க, அதுக்கு பிறகு முடிவு எடுக்கணும்னு சொன்னோம்ல, அன்னைக்கே இவங்க ஆதரிச்சாங்க. இந்த பதினாலு வருஷமா இவங்க வந்து சட்டமன்றத்தில் இன்னைக்கு பேசிக்கிறாங்களா? பார்லிமெண்ட்ல பேசிக்கிறாங்களா? இது மாதிரி வந்து பதவி ஆசைக்கு பின்னாடி ஓடக்கூடியவங்கனால தான் இந்த சமுதாயங்கள் மிகப்பெரிய பாதிப்புக்கு ஆளாகுது. ஏற்கனவே பிற கட்சிகள் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இந்த சமுதாயத்துக்கு ஆற்ற வேண்டிய கடமையிலிருந்து தவறுதனுடைய விளைவாகத்தான் இந்த சமுதாயங்கள் வந்து மிக பின்னடைஞ்சிருக்குது. இப்போ கொடியங்குளம் பிரச்சனை நடந்த போது அந்த ஒட்டப்பிடாரம் சட்டமன்றத்தில் ரிசர்வ் தொகுதியாக தான் இருந்தது. அந்த சட்டமன்ற உறுப்பினர் ரைஸ் பண்ணியிருந்தாலோ, தென்காசியில் இருந்த நாடாளுமன்ற உறுப்பினர் நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்பி இருந்தாலோ இந்த பிரச்சனைகள் வெளியே வந்திருக்கு. ஸோ இந்த சமுதாயத்தினுடைய பெயரை பயன்படுத்தி சட்டமன்ற உறுப்பினர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகக்கூடியவர்கள் அந்த பதவிக்காக மட்டுமே தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சுக்கிறாங்க, அதை நினைச்சுக்கிறாங்க. மக்களுடைய உரிமையை பாதுகாக்கிறதுக்கு, மக்களோடு மக்களாக நிற்கிறதுக்கு அவங்க முன் வரல. திருமாவளவன் முதலமைச்சராகிறதுக்கு முதல்ல வந்து முதல் குடிமகனாகணும். அந்த குடிமகன் அந்த சமுதாயத்துக்கு செய்ய வேண்டிய கடமை பற்றி முதல்ல பேசலுங்க. இந்த இதுக்கு வந்து யார் பொறுப்பேற்றுக்கிறீங்க? ரெண்டாயிரத்தி கேளுங்க, நீங்க வந்தா ரெண்டாயிரத்தி எட்டுல ஆல் பார்ட்டி மீட்டிங் நடந்தா இல்லையா? அது பிரிச்சாங்கல்ல, இந்த சமுதாயத்தை பிரிச்சாங்கல்ல, அருகே உள்ளீடு இருக்கிற போது தரவுகள் எங்கன்னு கேட்டனா இல்லையா? அன்னைக்கே அவங்க ரெண்டு பேரும் வந்து அதுக்கு ஆதரிக்கல. எத்தனை கூட்டம் போட்டு அதுக்கு பிறகு முதல்ல கூரை ஏறி கோழி பிடிக்கிட்டோம். அதுக்கு பிறகு வைகுண்டத்துக்கு போறதை பத்தி முதல்ல பேசுவோங்க. முதல்ல இந்த சம நீங்க எதுக்காக இருக்கிறீங்க? பதவி வச்சு தான் பேச முடியுமா? காந்தி எந்த பதவி வச்சு பேசினாரு? அம்பேத்கர் எந்த பதவி வச்சு பேசினாரு? மார்க்ஸ் எந்த பதவி வச்சு பேசினாங்க? ஏங்கல்ஸ் எந்த பதவி வச்சு பேசினாங்க? முதல்ல பதவியோடவே பதவி ஆசைக்காகவே பின்னாடி போகக்கூடாது சொல்லுங்க. முதல்ல கான்ஸ்டிடியூஷன்ல இந்த சமுதாயத்துக்கு கொடுக்கப்பட்டக்கூடிய உரிமைகளை எத்தனையோ பிளாட்ஃபார்ம் இருக்குது. அந்த அந்த தளங்கள் இருந்து போராடுறது தான் முதல்ல வந்து முதல் கடமை. அந்த கடமையிலிருந்து தவறுதனால் தான் இவர்களை போன்றவர்களை பயன்படுத்தி கொண்டுதான் இந்த சமுதாயங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு உண்டாக்குறாங்க. அன்று ஆக்சுவலா இன்னும் சொல்ல போன உண்மை என்னன்னா, அன்று முதல்வர் கலைஞர் கலைஞர் அவர்களுக்கு அதை கொடுப்பதற்கு அவர் உண்மையில விருப்பம் கிடையாது. அன்னைக்கு வந்து இரண்டு மூன்று அரசியல் கட்சிகள் கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக தான் அவர் வந்து எழுந்தார். இவங்க ரெண்டு பேரும் இந்த அமைப்பில் ரெண்டு பேரும் இவங்க செஞ்ச தவறுனால் தான் அவர்கள் வேற வழி இல்லாமல் ஒத்துட்டு போனாங்க. அதுக்கு முழு காரணம் இன்னைக்கு வந்து இங்க பிரிக்கப்பட்டிருக்குன்னா அதுக்கு முழு பொறுப்பையும் அவங்க அவங்க தான் ஏற்றுக்கணும்.